Welcome to Women's Dream World. அளவு பிளவுஸ் இல்லாமல் டைரெக்டாக பாடியில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கரை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் எந்த ஒரு இது அளவெடுக்கிறதுக்குமே அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நிற்க சொல்லிக்கணும், குனிஞ்சு நிற்க சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்ச் டேப்பை வந்து உங்களோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஸ்மால் சைஸ் நம்பர் வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அளவெடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அளவெடுக்கிறவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பிளவுஸோட பேக் ஹைட் எவ்வளோன்னு எடுக்க போகிறோம். ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து நம்மளுக்கு ஹைட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பிளவுஸ் வந்து எந்த அளவு ஹைட் வேணுன்றமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதில் வந்து சீம் அலவன்சஸ் இப்போயே ஆட் பண்ணாதீங்க. நம்ம கால்குலேட் பண்ணுறப்ப சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எந்த அளவு சரியான அளவோ அந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்து செஸ்ட் பா செஸ்ட் மெஷர்மெண்ட் எடுத்துடலாம். கையை ரெண்டையும் நல்லா தூக்க சொல்லிட்டு இந்த மாதிரி எடுங்க. எப்பவுமே எடுக்கிறப்ப இன்ச் டேப்பை ரொம்ப டைட்டாகவும் எடுக்காதீங்க, ரொம்ப லூஸாகவும் எடுக்காதீங்க. ஒரு ரெண்டு ஃபிங்கர் உள்ளே இருக்க மாதிரி வச்சு எடுங்க. இப்படி எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப டைட்டாக இந்த மாதிரி எடுக்காதீங்க, ரொம்ப லூஸாகவும் எடுக்காதீங்க. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம பிளவுஸ்க்கு வந்து is allowances add பண்ணலை. ஸோ அதனால ரெண்டு ஃபிங்கர் உள்ளே இருக்க மாதிரி எடுங்க. டைட்டாக எடுத்தீங்கன்னா is allowances add பண்ணிக்கோங்க. அடுத்து ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆம் ஹோல் மெஷர்மெண்ட்க்கு வந்து கையை இந்த மாதிரி நீட்டிட்டு அக்குளோட ரவுண்ட் எடுங்க. கை மடக்கிட்டு ஆம் ஹோல் ரவுண்ட் எடுத்தீங்கன்னா அது வேற அளவு கிடைக்கும். கையை நீட்டிட்டு எடுங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து front neck height. Front neck height வந்து இவங்க வந்து சுடிதார் போட்டிருக்கிறதுனால இந்த அளவுக்கு ஏற்றி இருக்கு. பிளவுஸுன்றப்ப இன்னும் கொஞ்சம் இறக்கி வரும். ஸோ அவங்க எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கேட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு குழப்புற ஒரு விஷயம் இந்த விஷயம்தான். அதாவது இதில் தையலுக்கு சேர்க்கணுமான்றது இருக்கும், நான் அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து ஸ்லீவோட ஹைட்டு, நம்ம ஷோல்டர் போன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷோல்டர் போன்லேருந்து ஸ்லீவோட ஹைட் எவ்வளவோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இது ஸ்லீவ் லென்த்து. அடுத்து ஸ்லீவ் லோ லூஸ் எப்படி எடுக்கிறதுனா, எந்த அளவு ஹைட் வருதோ அந்த எண்ட் ஆகிற இடத்துல அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் இந்த மாதிரி எடுத்தோம்னா தான் இதுதான் ஸ்லீவ் லோ லூஸ். இதுக்குமே ரெண்டு ஃபிங்கர் உள்ள இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே போன் இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல் பண்ணி பாருங்கள். இப்படி த டச் பண்ணி ஃபீல் பண்ணி பாருங்கள். ஷோல்டர் போன் ரெண்டு பக்கமும் இருக்குது. அதில் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு எடுங்க. இன்ச் டேப் வந்து ட்விஸ்டாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்து எடுங்க. இந்த ரெண்டு போனுக்குள்ளே என்ன மெஷர்மெண்ட்டோ அதுதான் ஷோல்டர் மெஷர்மெண்ட். பேக் ஹைட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, பேக் ஹைட்டுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சீம் அலவன்சஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாங்க. மேலே ஷோல்டர் ஜாயினிங்க்கும் தச்சு உள்ளே திருப்புறதுக்கு அரை இன்ச் போகும் இல்லையா, அது ரெண்டுமே ஈக்குவல் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், Direct body measurement வந்து அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அளவு தயவு செய்து எடுக்காதீங்க. அது சரியாகவே வராது. யாரையாவது எடுக்க சொல்லுங்கள். டைரக்டாக அளவு எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா ட்விஸ்டாக இருக்கலாம். நம்ம குனிஞ்சு அளவு எடுக்கிறப்ப வந்து அளவுகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அவங்கவுங்க பாடிஸ்க்கு அவங்கவுங்க அளவு எடுக்காதீங்க, வேற யாரையாவது எடுக்க சொல்லுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு அளவெடுக்கிறப்பயுமே வந்து இந்த மாதிரி குனிஞ்சு இல்லாமல் நேராக நிற்க சொல்லி எடுங்க. அப்போ வந்து அளவு வந்து மாறுபடும். இன்ச் டேப் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி ட்விஸ்டாக இருந்துச்சுனாலும் அளவுகள் வந்து மாறும். ஸோ வந்து அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அளவெடுக்கிறப்ப ரெண்டு ஃபிங்கர் வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சு எடுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸ்னஸ் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதும், எப்படி பிளவுஸில் கட் பண்ணுறது, அதை எப்படி தைக்கிறதுன்றது மெத்தட்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. அதே மாதிரி லைனிங் கிளாத்தை வந்து எவ்வளோ ஈஸியாக கார்னர்ஸ்லலாம் சுற்றி வந்து தையல் போடாமல் எப்படி சூப்பராக ஒரு ரகசியம் சொல்லி கொடுத்துருக்கோங்க, அந்த வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது, பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாடி சைஸ் வந்து என்ன மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு ஸ்டிச் பண்ணலாங்க. ஸோ எல்லா சைஸ்க்கான மெஷர்மெண்ட்டுமே இதில் நான் போட்டிருக்கேன். டாட் மெஷர்மெண்ட், பேக் டாட்டு, அந்த மாதிரி செஸ்ட்டு, ஷோல்டர் எல்லா மெஷர்மெண்ட்டுமே பார்ட் ஒன்லேயும் இருக்குது. பார்ட் டூவில் first dot, second dot, third dot எல்லா டாட் மெஷர்மெண்ட்டுமே இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸாக இருந்தாலும் சரி ஸ்லீவ் இப்படி தாங்க வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ப்ளவுஸ்னாலும் சரி எதுனாலும் சரி சூப்பராக ஸ்லீவ் கட் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்